தமிழ் கடவுளான முருகப்பெருமானுடைய அருளை வேண்டி தைப்பூச விரதத்தை கடைபிடிக்கக்கூடியவங்க சில முக்கியமான விஷயங்களை கண்டிப்பாக மறக்காமல் கடைபிடிக்க வேணுங்க. தைப்பூச விரதத்தை நாற்பத்தெட்டு நாட்கள், இருபத்தி ஒரு நாட்கள், ஏழு நாட்கள் என எத்தனை நாட்கள் கடைபிடித்தாலும் சரிங்க, தைப்பூச நாளில் ஒரு நாள் விரதத்தை நீங்கள் கடைபிடித்தாலும் சரி, இந்த விஷயங்களை நிச்சயமாக நீங்கள் கடைபிடிக்க வேணுங்க. பூர்வ ஜென்ம புண்ணியம் இருந்தால் மட்டுமே தைப்பூச நாளில் விரதம் இருக்க முடியுங்க. அதனால தான் தைப்பூச விரதம் இருக்கும்போது என்னென்ன விஷயங்களை கடைபிடிக்க வேணும் என்பதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம விரிவாக பார்க்க போகிற. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலேயே பார்த்து கொண்டு இருக்கிறீங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் சரவண பவா கந்தன் பாதம் கனவிலும் காக்கும் என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் மூன்று முறை பதிவிடுங்க. உங்களுக்கு எப்பயுமே வீட்டில் சண்டையும் சச்சரவுமாக இருக்குதா? உங்களுக்கு ஒரு விதமான மன அழுத்தம் இருந்து கொண்டே இருக்குதா? திருமண வர நிச்சயம் கைவிடுற மாதிரி வந்து தள்ளி கொண்டே போய்கொண்டு இருக்குதா? தீராத கடன் பிரச்சனையில் கஷ்டப்பட்டு வரீங்களா? இது போன்ற பிரச்சனைகளுக்கு இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்குறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வு கிடைக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வருஷம் தைப்பூச திருநாள் பிப்ரவரி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வருதுங்க. அன்றைய நாளில் அதிகாலை நாலு நாற்பத்தோரு மணிக்கு தொடங்கி பிப்ரவரி இரண்டாம் தேதி காலை நாலு நாற்பத்தி மூணு வரைக்கும் பௌர்ணமி திதியானது இருக்குது. அதே போல் பிப்ரவரி ஒன்றாம் தேதி அதிகாலை ஒன்று ஐம்பத்தி நாலு மணிக்கு தொடங்கி பிப்ரவரி இரண்டாம் தேதி அதிகாலை ஒன்று ஒன்று மணி வரைக்கும் பூச நட்சத்திரமானது இருக்குதுங்க. இதனால் பிப்ரவரி ஒன்றாம் தேதி அதிகாலையிலேயே எழுந்து குளித்து விட்டு பக்தர்கள் விரதத்தை தொடங்கி விடலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. அன்றைய நாளில் நாள் முழுவதும் பௌர்ணமி திதியும் பூச நட்சத்திரமும் சேர்ந்து இருக்குதுங்க. நாள் முழுவதும் தைப்பூச வழிபாடு செய்யலாம் அப்படின்னாலும் சில குறிப்பிட்ட நேரத்தில் முருக வழிபாடு செய்வது சிறப்பான பலன்களை பெற்றுக் கொடுக்கும். காலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தைப்பூச வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பான பலன்களை பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. வழிபடுவதற்குரிய நேரம் அப்படின்னு பார்த்தோம்னா காலை நான்கு முப்பது மணி முதல், அதாவது பிப்ரவரி ஒன்றாம் தேதி அதிகாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு முப்பது வரையிலான நேரமாகுங்க. காலை எட்டு மணி முதல் ஒன்பது முப்பது மணி வரையிலான நேரத்தில் இலை போட்டு படையல் போடுவதற்கு நல்ல நேரமாகுங்க. பகல் ஒன்று முப்பத்தஞ்சு மணி முதல் இரண்டு முப்பத்தஞ்சு மணி வரையிலான நேரத்திலையும் மாலை ஆறு மணிக்கு மேலே உங்களுடைய விரதத்தை நீங்கள் நிறைவு செய்து கொள்ளலாங்க. தைப்பூச விரதம் இருக்கக்கூடியவங்க அதிகாலையில் சூரிய உதயத்திற்கு முன்னாடி, அதாவது பிரம்ம முகூர்த்தத்திலேயே எழுந்திருச்சு குளி தலைக்கு குளித்து விட்டு சரவண பொய்கையில குளிப்பதாக நினைத்து கொண்டு குளித்து விட்டு முருகப்பெருமானுடைய திருநாமங்களை சொல்லி தண்ணீரை தலையில ஊற்றி குளிக்க வேணுங்க. முதல்ல வீட்டு பூஜை அறையில குல தெய்வத்தை நினைத்து ஒரு அகல் விளக்கை ஏற்றி வைத்து வழிபட வேணும்.
அதற்கு பிறகு முழு முதற் கடவுளான விநாயகர் பெருமானை வழிபட்டு விட்டு முருகனுடைய படத்திற்கு பூக்களால் அலங்காரம் செய்ய வேணுங்க. முருகனுடைய படத்திற்கு முன்னாடி ஆறு நெய் விளக்குகள் இல்லைன்னா நல்லெண்ணெயில் விளக்குகள் ஏற்றி வைத்து நம்ம அன்றைய நாளில் வழிபடுவது ரொம்பவே சிறப்பான பலன்களை பெற்றுக் கொடுக்கும். அதற்கு பிறகு சாட்கோண கோலம் போட்டு அதன் மீது விளக்கை ஏற்றி வைக்க வேணுங்க. நீங்கள் ஏற்றக்கூடிய விளக்கை நேரடியாக தரையில் வைத்து நீங்கள் ஏற்றக்கூடாது அப்படின்னு சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்குதுங்க. அதற்காக ஒரு வாழை இலை, வெற்றிலை வைத்து ஒரு தட்டை வைத்து அதன் மீது நீங்கள் விளக்கை ஏற்றலாங்க. தைப்பூச நாளில் வீட்டில் வேல் இருந்துச்சுன்னா அதற்கு பால், பன்னீர், சந்தனம் போன்ற பொருட்களால் அபிஷேகம் செய்யலாம். எதுவுமே இல்லை அப்படின்னு சொன்னாங்கன்னா சுத்தமான தண்ணீர் மட்டும் வைத்து நீங்கள் அபிஷேகம் செய்யலாங்க. அதற்கு பிறகு அதற்கு சந்தனம், குங்குமம் தொட்டு வைக்க வேணுங்க. அதற்கு பிறகு நீங்கள் வழிபட வேணும். முருகனுக்கு நெய்வேத்தியமாக தேன், தினைமாவு, பழங்கள், வெற்றிலை பாக்கு, சர்க்கரை பொங்கல், பருப்பு பாயாசம் போன்றவற்றை நீங்கள் படைத்து வழிபடுவது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. முருகப்பெருமானுக்குரிய நூற்றி எட்டு போற்றி மந்திரங்களையும் குமாரஸ்துவம் அல்லைனா நூற்றி எட்டு முறை ஓம் சரவண பவாய நமக என்ற மந்திரத்தை சொல்லி அர்ச்சனை செஞ்சு நீங்கள் வழிபடலாங்க. அர்ச்சனை முடித்த பிறகு தீப தூப ஆராதனை காட்டி விரதத்தை நீங்கள் தொடங்கலாங்க. நீங்கள் வ வழிபடும் போது அறுபடை வீடுகளுக்கும் உரிய திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, வேல்மாறல், வேல் விருத்தம் போன்ற பதிகங்களை நீங்கள் பாராயணம் செய்வது சிறப்பான பலன்களை பெற்றுக் கொடுக்குங்க. வீட்டில் வழிபாட்டை முடித்த பிறகு பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு சென்று அபிஷேகத்திற்கு தேவையான பாலை நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். அப்படி நீங்கள் தைப்பூசத்தின் போது முருகப்பெருமானுக்கு நடக்கக்கூடிய அபிஷேகத்திற்கு பால் வாங்கி கொடுக்க வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பசும்பாலை வாங்கி கொடுக்கலாங்க. ஒரு சின்ன குடத்தில் நிறைத்து அதனுடைய வாய்ப்பகுதியை மஞ்சள் நிற துணியால் மூட விட வேணுங்க. அந்த குடத்தை தலை மீது வைத்து கொண்டு வீட்டிலிருந்து சுமந்து கொண்டுட்டு போய் ஆலயத்தில் கொடுக்கலாங்க. கோவில் தூரமாக இருந்துச்சு அங்கே சென்று குடத்தில் பால் நிரப்பி தலையில் வைத்து கூட கோவிலை மூன்று முறை நீங்கள் சுற்றி வந்து முருகப்பெருமானை வழிபட்டு அந்த பாலை நீங்கள் அபிஷேகத்துக்கு கொடுக்கலாங்க. அதற்கு பிறகு கோவிலில் உட்கார்ந்து ஏதாவது திருப்புகழ் பாடி முருகப்பெருமானை மனதார வழிபாடு செய்யலாங்க. மீண்டும் வீட்டிற்கு வந்து முருகனை நினைத்து தியானம் செய்ய வேணுங்க. குறைந்தது மூணு மணி நேரமாவது மௌன விரதம் இருந்து முருகனுடைய பதிகங்களை படிக்க வேணும். மாலை நேரத்தில் கோவிலுக்கு சென்றோ இல்லைன்னா வீட்டில் இருந்தபடியோ கூட மாலை ஆறு மணிக்கு மேலே முருகப்பெருமானுக்கு பூஜை செய்து வழிபட்ட பிறகு உங்களுடைய விரதத்தை நீங்கள் நிறைவு செய்து கொள்ளலாங்க. மேலுமே தைப்பூச விரதம் இருக்கக்கூடியவங்க நாள் முழுவதும் மூன்று வேளையும் உணவை தவிர்த்து கொண்டு உபவாசமாக, அதாவது விரதத்தை நீங்கள் கடைப்பிடிக்க வேணும். இல்லைன்னா சமைக்காத பழங்கள், காய்கறிகள் போன்றவற்றை சாப்பிட்டு கூட நீங்கள் விரதத்தை கடைப்பிடிக்கலாங்க. உடல் நலத்தில் பிரச்சனை இருக்கக்கூடியவங்க எளிமையான தயிர் சாதமும் உப்பு சேர்க்காத எளிமையான உணவையோ எடுத்துக்கொண்டு நீங்கள் விரதத்தை கடைப்பிடிக்கலாங்க. அதில் எந்த ஒரு தவறும் கிடையாது. மேலுமே மாலை அணிந்தோ மாலை அணியாமலையோ நீங்கள் விரதத்தை கடைப்பிடிக்கலாங்க.
ஆனால் மாலை அணிந்து விரதம் இருக்கக்கூடியவங்க கண்டிப்பாக கோவிலுக்கு சென்று எந்த கோவிலில் வேண்டிக் கொண்டு விரதம் இருந்தீங்களோ அந்த கோவிலுக்கு சென்று உங்களுடைய விரதத்தை நீங்கள் நிறைவு செய்து கொள்ள வேணும். எந்த முறையில் விரதம் இருந்தாலும் சரிங்க, கண்டிப்பாக அதிக அளவில் நீங்கள் தண்ணீர் குடிக்க வேணுங்க. தைப்பூச நாளில் நம்ம விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபட்டோம்னா தீராத பகைகள் அனைத்துமே தீர்ந்து விடுங்க, துன்பங்கள் அனைத்துமே விலகிவிடும். உறவுக்குள்ளே இருக்கக்கூடிய பகைகள் அனைத்துமே மாறி ஒற்றுமைகளானது ஏற்பட தொடங்கிவிடுங்க. தீமைகளிலிருந்து நம்மளால் விடுபட முடியும். முருகப்பெருமானுடைய அருளும் பாதுகாப்பும் எப்பொழுதுமே நமக்கு பரிபூர்ணமாக நிறைந்திருக்குங்க. முருகப்பெருமானுக்குரிய மிக முக்கியமான வழிபாட்டு நாட்களில் ஒன்றாக சொல்லக்கூடியது தைப்பூச திருநாளாகும். தை மாசத்துல வரக்கூடிய பூச நட்சத்திரமும் பௌர்ணமியும் சேர்ந்து வரக்கூடிய நாளை தைப்பூச திருநாளாக நம்ம கொண்டாடிட்டு வரோங்க. இந்த நாள் பார்த்தீங்கன்னா தீமைகளையும் நன்மைகளையும் வெற்றி கொண்ட நாளாக சொல்லப்படுது. உலகம் முழுவதிலையும் இருக்கக்கூடிய முருக பக்தர்கள் இந்த நாளில் விரதம் இருந்து பக்தியோடு தங்களுடைய நேர்த்தி கடனை செலுத்துவதை வழக்கமாகவே வச்சிருக்கிறாங்க. இந்த நாளில் இந்தியா மட்டும் இல்லைங்க, Malaysia, Singapore, Ilangai, America, Canada போன்ற பல நாடுகளில் இருக்கக்கூடிய முருக பக்தர்கள் இந்த நாளில் விழா எடுத்து கொண்டாடுவதை வழக்கமாகவே வச்சிருக்கிறாங்க. முருகப்பெருமான் தேவர்களுடைய சேனாதிபதியாக சொல்லப்படுறாருங்க. சூரபத்மனை வதம் செய்வதற்காக அன்னை பார்வதியிடமிருந்து முருகப்பெருமான் வேல் வாங்கிய நாளே தைப்பூச திருநாளாக கொண்டாடப்பட்டு வருது. முருகப்பெருமானுடைய திருக்கையில இருக்கக்கூடிய வேல் நாணத்தின் அடையாளமாகவும் சொல்லப்படுதுங்க. இது பிரம்ம நாணத்தின் அடையாளம் அப்படின்னும் அழைக்கப்படுது. மேலுமே பார்த்தீங்கன்னா உலகத்தை தீய சக்திகளிடம் இருந்து காத்து அனைவருக்கும் நன்மைகளை வழங்க வேணும் அப்படிங்கிறதுக்காக பார்வதி தேவி வேல் என்னும் ஆயத்தை முருகப்பெருமானுக்கு கொடுத்த நாளே இந்த தைப்பூச திருநாளாக சொல்லப்படுதுங்க. இதனால தான் தைப்பூச திருநாள் அன்னைக்கு விரதம் இருந்து முருகப்பெருமான பக்தியோடு வழிபட்டோம் அப்படின்னா நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கெட்ட கர்மாக்கள் அனைத்துமே அழிந்துவிடும், நம்முடைய வாழ்க்கையில நல்ல மாற்றம் வரும் அப்படின்னும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் நன்மைகள் அதிகரிக்கும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்குதுங்க. தைப்பூச நாளில் முருகப்பெருமானுடைய அருளை பெற வேணும் என்பதற்காக சில பேர் பார்த்தீங்கன்னா நாற்பத்தெட்டு நாட்கள், அதாவது ஒரு மண்டலம் விரதத்தை கடைபிடிப்பாங்க. இன்னும் சில பேர் ஒரு மாத விரதத்தை கடைபிடிப்பாங்க. முடியாதவங்க தைப்பூச நாளில் ஒரு நாள் விரதத்தை கடைபிடிப்பாங்க. தைப்பூச நாளில் காவடி எடுப்பதும் பால் குடம் சுமந்து வருவதும் அலகு குத்துவதும் பாத யாத்திரையாக சென்று பக்தர்கள் தங்களுடைய நேர்த்திக்கடனை செலுத்துவதை வழக்கமாகவே வச்சிருக்கிறாங்க. ஏதாவது வேண்டுதல் வைத்து தைப்பூசம் நாளில் முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்தாங்கன்னா அது நிச்சயமாக நிறைவேறும் என்பது பக்தர்களுடைய அசைக்க முடியாத நம்பிக்கையாக சொல்லப்படுதுங்க. அப்படி வேண்டுதல் நிறைவேறியவங்க முருகனுக்கு பால் குடம் ஏந்தி வந்தும் அந்த பாலை அபிஷேகம் செய்து வழிபடுவாங்க. தைப்பூச நாளில் காலை முதல் உபவாசமாக இருந்து விரதத்தை கடைபிடிப்பாங்க. முடியாதவங்க பால் பழம் மட்டும் சாப்பிட்டு விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்வாங்க. முருகப்பெருமானுடைய பாடல்களை அன்றைய நாளில் பாடியும் முருக மந்திரங்களையும் மனதார சொல்லி வழிபடுவாங்க.
அதே போல் அன்றைய நாளில் பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு சென்று முருகப்பெருமானை தரிசனம் செய்வாங்க. கோவிலுக்கு செல்ல முடியாதவங்க வீட்டிலேயே முருகனுடைய படம் இருந்துச்சுன்னா அந்த படத்திற்கு முன்னாடி விளக்கேற்று வைத்து மனமுருகி முருகப்பெருமானை வேண்டிக் கொண்டு தங்களுடைய விரதத்தை நிறைவு செய்து கொள்ளுவாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends.